ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம் அனைவருக்கும். ஸோ நான் இன்றைய நாள் எப்படி ட்ரேட் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்றைக்கி. ஸோ நான் நேற்று எடுத்த ட்ரேடு பார்த்தீங்கன்னா 26,050, 85 ரூபா, அது கிட்டத்தட்ட 1450 ரூபா இருந்தது. அது செட்டில்மெண்ட்டில் இருக்கும்போது 85 ரூபா போயிருக்கு. 82 ரூபா தான் ஆக்சுவலாக இருந்தது. ஸோ நான் 1500 ரூபா லாஸ்ன்னு காலைல ஒரு இது போட்டிருந்தேன்ல வீடியோ, அது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா எக்ஸ்ட்ரா வந்திருக்கும் இன்றைக்கி லாபத்தில் எனக்கு. ஸோ அது மிஸ்ஸிங்கு. ஒரே ஒரு 10 நிமிஷம் நான் லேட்டாக ட்ரேட் எடுத்ததால் என்ன நடந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. நான் நேற்று ஆக்சுவலாக ஒரு 10 நிமிஷம் லேட்டாக இருந்தால் கூட நான் இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் வச்சுருந்துருப்பேன். ரெண்டாவது 500 ரூபா 1000 ரூபா போதும்னு எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு நைட்டு ஓவர் நைட் பொசிஷன் திருப்பி வாங்கிடலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ பாருங்கள், நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, வேர்ல்டு மார்க்கெட்டில் நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிருந்தது. ஆனால் நம்ம மார்க்கெட் பாருங்கள், இன்றைக்கி ப்ரீ மார்க்கெட் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு. ஸோ 9/8க்கு பார்த்தீங்கன்னா 26,021, ஒன்றும் இல்லை, ப்ளஸ் 8 பாயிண்ட்டு முடிச்சிருக்கான். ஸோ அப்போ புதுசாக வந்தோன்னா நினைப்பீங்க மார்க்கெட்டு ஏறும், காலில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். காலையிலே நீங்கள் ப்ளஸ் 8ன்னு நினச்சிங்கள்ல, இந்த அதுலேருந்து பாருங்கள், ஒரே கேண்டில் கிட்டத்தட்ட 90 பாயிண்ட்லேருந்து 100 பாயிண்ட்டு கிட்ட இறக்கியிருக்கான். எனக்கு தெரியும் எப்படின்னா அவன் ப்ளஸில் காட்டுறான். அப்போது நம்முடைய நேற்று ஃபோல்லையோ பார்த்தீங்கன்னா மைனஸ் 500 1500 இருந்தது, இன்றைக்கி ப்ளஸில் போச்சு, அவ்வளோதான் தலைவன் இன்றைக்கி லாஸ்ட்டில் தான் முடிப்பான்ற மாதிரி நினச்சிருப்பாங்க கொஞ்சம் பேர். இல்லை நடந்துடலாம் எல்லாம் யோசிச்சிருப்போம். ஆனால் பாருங்கள், நான் கான்ஃபிடென்ட்டாக வந்தேன். எடுத்தோன்னே இந்த மாதிரி இது எவ்வளோ நாள் நடந்திருக்குங்க. நீங்கள் பார்ப்பீங்க ப்ளஸில் தான் இருக்கும், ஆனால் ஒரே அடியாக இறக்கி விட்ருவான் உங்களை. சப்போஸ் வந்து மைனஸ் அதே மாதிரி நினச்சிங்கன்னா மைனஸில் இருந்திருக்கும், அப்படியே ஒரே கேண்டில் ப்ளஸ் கேண்டில் ஏற்றி விடுவோம், அந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் வாட்ச் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், அந்த ஒரு கேண்டில் எடுத்துகிட்டு அப்புறம் காலுக்கு தான் போகிற மாதிரி போவோம். எல்லாம் புதுசாக காலில் ட்ரேட் எடுக்கலாம்னு நினச்சிருப்போம். ஆனால் அவன் பாரு அதுலேருந்து இறக்கிட்டான். அப்போ நான் சொன்னேன் 25,900, அதுலேருந்து 25,990 வரைக்கும் போயிட்டு திருப்பியும் இறக்கியிருக்கு மார்க்கெட்டு. ஸோ என்னுடைய இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், எக்ஸிக்யூட்டடு 9:18க்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகிட்டேன் 130 ரூபாவில். ஆக்சுவலாக விட்டதுன்னா 160 ரூபா போயிருக்கும். நான் 130 எக்ஸிட் ஆகிட்டு என்னுடைய ப்ராஃபிட் பார்த்தா 2141ங்க. ஸோ நான் வந்து மைனஸ் 1500லேருந்து ப்ளஸ் 2100 வந்திருக்குன்னா அப்போ நான் 1500 இது கூட கூட்டணும்னா 3600 ரூபா ப்ராஃபிட் எடுத்த கணக்கு. சரி ஓகே, நம்ம அந்த ஒரு 10 நிமிஷம் லேட்டாக ட்ரேட் எடுத்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு 10 நிமிஷத்தில் எவ்வளோ நடக்கு பாருங்கள். ஸோ அந்த டைமிங் தாங்க இம்பார்ட்டண்ட்டு. நான் சொல்ல வந்தது அதுதான் உங்களுக்கு. இந்த டைமிங் வந்து மெயினாக கரெக்டாக எந்த டைமில் ஆகும். நானே பார்த்தீங்கன்னா 12:30 மணிக்கு மேலே வாங்கியிருந்தேன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நேற்று.
ஸோ இந்த வேல்யூ நான் காமிக்கிறேங்க. 130 பாருங்க, கரெக்டாக 130லேருந்து 110 இறங்கி திரும்பி 170 போயிருக்கான். சப்போஸ் 12 மணி அப்படி இல்லை 2 மணி கூட பாருங்கள், நல்ல சான்ஸ். 60 ரூபாயிலேருந்து 140 ரூபா போயிருக்குங்க. இதாங்க எக்ஸ்பைரி மூவு. ஸோ எக்ஸ்பைரி மூவுக்குன்ற மாதிரி இன்றைக்கி நடத்தியிருக்கேன் ஆட்டத்தை. ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் நடக்கும். எக்ஸ்பைரி அன்றைக்கி மட்டும் ட்ரேட் எடுக்காமல் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், 25,900 கால். ஆக்சுவலாக நான் வாட்ச் பண்ணியிருந்தேன் ஒரு 10:30 மணிக்கு மேலே 50 ரூபாலேருந்து 100 ரூபா போயிருக்கு. திரும்பி 50 ரூபாலேருந்து 100 ரூபா போயிட்டு எல்லாம் இங்கேனா 50 ரூபா ஓகே 50 ரூபா வந்தால் ஏறும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இது மாதிரி அப்படி தான் எடுப்பேன் நானும். 2.50க்கு மேலே ஓகே காலில் ஏறும், ஏன்னா 50 ரூபா தொட்டுட்டு இங்கே பாருங்கள், ஓகே ஒரு டபிள்யூ ஷேப், அதாவது அந்த ஏ டைப் இந்த மாதிரி இருந்தால் சரி, இந்த 50லேருந்து திருப்பி 100 போகணும்னு நினச்சி தான் நம்ம எடுப்போம். ஆனால் அவன் பாருங்கள் அங்கேருந்து அதை தள்ளிட்டான் பாருங்க கீழே. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரி அப்போது 3 மணி 2:45 மணிக்கு மேலே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் எடுங்க. இல்லையா கம்முன்னு வாட்ச் மட்டும் போனீங்க எப்படி நடக்குதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி இதில் போய் நீங்கள் மாட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே நான் இது மாதிரி எப்படி பண்ணுவேன்னா, 40 ரூபா தானே ஒரு 300 குவான்டிட்டி வாங்கலாம் 12,000 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம். அங்கேருந்து அந்த ஒரே கேண்டில் வச்சு விட்டான். ஏன்னா அந்த 3 மணிக்கெல்லாம் நான் மறக்கவே மாட்டேங்க. எப்போவுமே நான் 3 மணி கேண்டிலில் ஓகே ஏறுன்னு சொல்லிட்டு ஒரு 4 வாட்டி அனுபவப்பட்டாலும் 4 வாட்டி அதே மாதிரி எடுத்திருக்கேன், அதே மாதிரி இறக்கி விட்ருக்கேன் பாருங்கள். 3 மணி கேண்டில் 50 ரூபாலேருந்து 20 ரூபாய் தள்ளி விட்டான். ஸோ இந்த மாதிரி இதில் போய் மாட்டக்கூடாதுன்னா நம்ம எக்ஸ்பைரி ட்ரேடு முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு இருந்தால் ரொம்ப நல்லது புதுசாக வரவங்களுக்கு. ரெண்டாவது நான் பாருங்கள் ஒரே ட்ரேட் தான் எடுத்தேன். நேற்று ஒரு ட்ரேட் எடுத்தேன், அதை லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல ஹோல்டு பண்ணேன். ஏன்னா இறங்குன்னு தெரியும், நான் எடுத்து முடிச்சிட்டேன். நானே மறுபடியும் மறுபடியும் 3 ட்ரேட் எடுக்கலை, ஏன்னா அது உங்களுக்கு ஒரு தப்பான இதுவாக ஆகிடும், அதனால தான் நான் எடுக்கலை. பாருங்கள் ஒரு ட்ரேட் எடுத்தேன் முடிச்சிட்டேன். ஸோ பேலன்ஸு 10,000 ரூபா மண்டே நம்ம டெபாசிட்டில் இருந்தது. நேற்று ப்ராஃபிட் எதுவும் இல்லாமல் இருந்தது. இதோ இன்றைக்கி எடுத்தோம் 12,100 ரூபா. ஓகேங்களா? இதுதாங்க மார்க்கெட் பாருங்கள். 25,900லேருந்து 25,990 போய் திருப்பி 25,900லேயே முடிச்சிருக்காங்க. கரெக்டாக முடிச்சிருக்காங்க 25,900ல். ஸோ ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மார்க்கெட் காட்டுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக வேர்ல்டு மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 3% 4% ரெட்டில் இருக்குது. ஆனால் நம்ம மார்க்கெட் ஏன் அப்படி வரல, இதை நானும் பல நாளாக யோசிச்சுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், டவ் ஜோன்ஸ் அமெரிக்காவோட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா -1.4, 1.1. யூரோப்பியன் மார்க்கெட் பாருங்கள் -1.5, 2%லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் ஏசியன் மார்க்கெட்டில் ஜாப்பனீஸ் நிக்கி 3%, 2.5%, 3%. ஆனால் நம்ம இந்தியன் மார்க்கெட் மட்டும் 1% மேலே நான் இதுக்கெல்லாம் பார்க்கலைங்க. அவ்வளோ ஏதோ ஒரு ரேருங்க, ஒரு 4 மாதத்தில் 2 நாளோ அப்படி தான் நடந்திருக்கும். நீங்களும் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த 1% மேலே நடந்து எப்போனா நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்தியன் மார்க்கெட்லனா எலெக்ஷன் டைம் மட்டும்தான். அது கூட எப்போனா பாராளுமன்ற தேர்தல் நடக்குது பார்த்தீங்களா, எம்பி எலெக்ஷன், அப்போ தான் நடக்குது.
அது நம்ம மார்க்கெட்டை என்ன டிசைனில் இருக்கான்னு தெரில. அந்த 1% மேலே ஏறத்தோ இறங்கத்தோ நடக்கிறதில்ல, ரொம்ப ரேராக தாங்க நடக்குது. என் ஃப்ரெண்டு கூட இன்றைக்கி சொல்லியிருந்தார் கம்பெனியில், என்னங்க நம்ம மார்க்கெட் மட்டும் அப்படி விளாட்றான், மற்ற மார்க்கெட்டில் 3% 4% இருக்குது, நம்மளுக்கு எப்போ தான் அந்த மாதிரி ஆகும்னு கேட்டான். தெரிலங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம மார்க்கெட்டெல்லாம் டவுன் இருந்தது 40-50 பாயிண்ட், இப்போ திருப்பி டேலி பண்ணுறான். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு ஏறத்துக்கு சான்ஸ் இருக்குன்னா, எல்லா மார்க்கெட்டும் இறங்கி இருக்குன்னா அப்போ நம்ம மார்க்கெட் நாளைக்கு ஏறத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக புட்டில் ட்ரேட் எடுக்காமல் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள். நல்லா சான்ஸ் இருந்தால் 25,850 அப்புறம் 25,700 ரெண்டு லெவல் இருக்குது டவுன் சைடில். அது தொட்டுச்சுன்னா ஏன்னா அந்த 25,700 ஏன் சொல்கிறேன்னா ஒரு கேப் இருக்குங்க, இந்த கேப் ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது. ஸோ நம்ம கான்செப்டில் பிரகாரம் இந்த கேப் ஃபில்லப் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன், 25,700 வந்துட்டு அதுக்கப்புறம் ஏறுமா இல்லை 25,900 சப்போர்ட் எடுத்துகிட்டு ஏறுமான்றது தெரில. அவங்க கேப் பெண்டிங்கில் இருக்குது, அதனால தான் 25,700லாம் சொல்கிறேன். நான் 25,700 தொட்டுச்சுன்னா வெள்ளிக்கிழமைக்குள்ளே அன்றைக்கி நான் கால் ஆப்ஷன் ட்ரை பண்ணுவேங்க. சப்போஸ் அதுக்குள்ளே இந்த 2 நாளாக எதனா மாற்றம் இருந்ததுன்னா ஃப்ரைடேக்குள்ளே ஒரு 25,700 வருன்ற மாதிரி கான்செப்டில் இருந்ததுன்னா புட் ஆப்ஷன் எடுப்பேன். மோஸ்ட்டாக நான் எடுத்த ட்ரேடெலாம் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், புட்டில் தான் அதிகமாக எடுத்திருப்பேன். இந்த உங்களுக்கு 10 நாள் இஷ்யூ பண்ணியிருப்பேன். அந்த 10 நாளும் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மார்க்கெட் எல்லா விதத்துலேயும் பார்க்க ஆரம்பிச்சிருங்க, அதான் நல்லது. 4 hours, 5 minutes, 2 hours, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இயர்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே பாருங்கள். ஸோ டிசம்பர் மந்த் வருது, ஆர்பிஐ பாலிசி, யூஎஸில் ஜெரோம் பவலோட ஸ்பீச் வரும். இதெல்லாம் இருந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டிசம்பரில் நடக்கும். ஸோ வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்க யாருமே சரி இந்த மாதிரி எக்ஸ்பைரி டைமில் ட்ரேட் எடுக்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ டைப்பில் போய் வந்திருப்போம், ஒரு கட்டத்துக்கு மேலே அதை இறக்கி விட்ருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ண முதல்ல நீங்கள் ஒரு 12 மணிக்குள்ளே ட்ரேட் எடுத்துகிட்டு வந்துடணும், அதான் நல்லது. வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ நேற்று நான் சொன்னது தான், மார்க்கெட் சொல்கிறான் ராக்கி செய்கிறானா இல்லை ராக்கி சொல்கிறான் மார்க்கெட் செய்தான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம அனலைசிஸ் பண்ணுறது நடந்ததுன்னா நல்லது தான். ஒரு 80% 70% நடந்தால் நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கலாம். நான் இந்த 10 நாள் உங்களுக்கு விசில் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சிருக்கும், ஒரு லாஸும் இல்லை. ஸோ நான் இதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டேலே மந்த்லி ஜனவரி மாதத்துலேருந்து போட ஆரம்பிக்கிறேன். என்னோடய லாஸ்ட்லாம் உங்களுக்கு தெரியும். ஜனவரி மாதத்துலேருந்து மந்த்லியோட P&L எவ்வளோன்னா ட்ரேட் எடுத்திருக்கேன் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye friends, take care.